Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரீஸோடைய பார்ட் ஃபார்ட்டி சிக்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ போன பார்ட்ல எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, நம்ம ஹீரோயின் வந்து அந்த ஃப்ரெண்டுக்காரனை ஃபாலோ பண்ணிட்டே போய் சேர்மன் இருக்கிற வீட்டுக்கு வந்திருப்பாங்க இல்லையா? அந்த டைம்ல அந்த ஃப்ரெண்டுக்காரன் சேர்மன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். இந்த மாதிரி நீங்க என்னுடைய அம்மாவுக்கு பண்ண துரோகத்தினால தான் நான் உங்களை கம்ப்ளீட்டா வெறுத்தேன், அதனால தான் டோடோ கம்பெனியை அடையணும்னு நினைச்சேன். உங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங்ல நான் ஒரு ஃபேக்கான உயில் எழுதி அது மூலமா நான் டோடோ கம்பெனியை அடைஞ்சிட்டேன். அது போக என்னுடைய அம்மா கடைசியா சாகும்போது ஒரு உயில் எழுதியிருந்தாங்க. அதுல என்ன எழுதியிருந்தாங்க தெரியுமா? அவங்க அந்த மாதிரி ஆனதுக்காக எல்லாத்தையுமே ரிவெஞ்ச் எடுக்க சொன்னாங்க. ஆனா என்னுடைய அம்மா உங்களை உண்மைக்குமே ரொம்பவே லவ் பண்ணாங்க. ஏன் சாகிற வரைக்குமே உங்களை ரொம்பவே லவ் பண்ணாங்க. நீங்க எங்க அம்மாவை பாதியிலே கைவிட்டுருக்க கூடாதுப்பா, அவங்களை கடைசி வரைக்கும் காப்பாத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எமோஷனலா பேசிட்டு, இந்த மாதிரி இப்ப டோடோ கம்பெனில மிகப்பெரிய ப்ராப்ளம் போயிட்டு இருக்குது, ஒன்ஸ் அது எல்லாமே சரியானதுமே உங்களை நானே கூட வச்சு கடைசி வரை பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்க இருந்து அப்படியே கிளம்பிட, அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ காமிக்கிறாங்க. ஹீரோ அந்த கேங்ஸ்டரை அடிச்சு அவங்க கிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் எல்லாம் கறந்துட்டு இருக்கான் இல்லையா? சோ அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறான். சோ அந்த கேங்ஸ்டரும் இந்த மாதிரி ஃப்ரெண்டுக்காரன் சொல்ல போய் தான் நான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு எல்லாத்தையுமே வாக்குமூலம் கொடுத்துட்றான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயின் வந்து அந்த ஃப்ரெண்டுக்காரன் போனதுமே வேகமா சேர்மன் கிட்ட வாங்க இங்க இருந்து கிளம்பலாம், நான் உங்களை காப்பாத்துறேன் அப்படின்னதும், ஆனா அவர் வந்து ஹீரோயின் கையிலேயே என்ன எழுதி காமிக்கிறாருன்னா, இந்த மாதிரி நான் இங்க இருந்து வரல, நான் அந்த ஃப்ரெண்டுக்காரனை நினைச்சு ரொம்பவே கவலைப்படுறேன் அப்படின்ற மாதிரி எழுதிடுறாங்க. அப்படியே கட் பண்ணா இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு காமிச்சா அங்க ஜெயிலுக்குள்ள இருக்கிற நம்ம வில்லனுக்கு இப்பதான் புத்திமதியே வருது. அப்படின்னா இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த கேங்ஸ்டரா தான் இருக்கும், அவன் தான் என்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டான் அப்படின்னா இதெல்லாம் பண்ணது சைட்ல இருந்து அந்த ஃப்ரெண்டுக்காரனா தான் இருக்கும் அப்படி இப்படின்னு எல்லாத்தையுமே கரெக்டா கெஸ் பண்ணேன். இந்த அம்மா என்ன கெஸ் பண்றாங்கன்னா, ஆமா கண்டிப்பா அவனா தான் இருக்கும், ஏன்னா அப்பாவுடைய ஹேண்ட் ரைட்டிங்கை மாத்தி எழுதுனதுமே அவனா தான் இருக்கும், உயில் மாத்தி எழுதுனதுமே அவனா தான் இருக்கும், உண்மையான உயில் இதுவா இருக்காது. ஏன்னா என்னதான் அப்பா வந்து கோவமா இருந்தாலுமே தங்கச்சி பொண்ணுக்கு எந்த ஒரு சொத்துமே கொடுக்க கூடாதுன்னு எழுத மாட்டாரு, அவளுக்காக நிறைய வச்சிருந்திருப்பாரு. சோ ஏதோ ஒரு ஃப்ராடுத்தனம் பண்றான், அதை சீக்கிரமா கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த சைடு இந்த ஃப்ரெண்டுக்காரன் பாத்தீங்கன்னா அவனுடைய ஆபீஸுக்கு அப்படியே வந்துட்டு இருக்கும்போது இடையில போலீஸ் வந்து பிளாக் பண்றாங்க. இந்த மாதிரி உங்களை அரெஸ்ட் பண்றோம், உங்களை விசாரிக்கணும், போலீஸ் ஸ்டேஷன் வாங்க அப்படின்னதுமே இவன் ஷாக் ஆகிட்டான். ஏன்னா இவனுக்கும் தெரிய வந்துருது அந்த கேங்ஸ்டர் வந்து மாட்டிக்கிட்டான்ற மாதிரி. சோ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து பார்த்தா அவனை அடிச்சு பிடிச்சி உட்கார வச்சிருக்காங்க. அதே சமயத்துல நம்ம தங்கச்சி பொண்ணு, இந்த சேர்மனோட ஒய்ஃப், வில்லன்னு சொல்லிட்டு மூணு பேரும் அப்பாவின்னு சொல்லிட்டு அவங்கள ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நம்ம தங்கச்சி பொண்ணுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அதே சமயத்துல இந்த சைட் போலீஸ் ஸ்டேஷன்ல இப்போ அந்த ஃப்ரெண்டுக்காரனையும் உட்கார வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லுங்க, அந்த கேங்ஸ்டர் எல்லாத்தையுமே ஒத்துக்கிட்டான், சோ நீங்க ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது டக்குன்னு அந்த ஃப்ரெண்டுக்காரன் யோசித்து இந்த கேங்ஸ்டரை பார்த்து, உன்னுடைய மூஞ்செல்லாம் ஏன் இப்படி அடிச்சிருக்காங்க, ஒருவேளை உன்னை அடிச்சு ஒத்துக்க வச்சாங்களா, இந்த மாதிரி என் மேல பழிய போட சொன்னாங்களா அப்படி இப்படின்னு விசாரிக்க, சோ இந்த பாயிண்ட பிடிச்சிக்கிட்டு அந்த கேங்ஸ்டரும் ஆமாங்க என்னை வந்து பயங்கரமா போட்டு அடிச்சாங்க, அடிச்சு இந்த மாதிரி ஒத்துக்க வச்சாங்க, ஆனா எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படி இப்படின்னு நடிக்க ஆரம்பிச்சிட்டான். இதை எதிர்பார்க்காத நம்ம ஹீரோவும் மேனேஜரும், மேனேஜர் வந்து எவ்வளவு சொல்றாரு, நாங்க சொல்றதை நம்புங்க, இவன் வந்து போய் சொல்றான் அப்படி இப்படின்னு சொல்ல, ஆனா கேங்ஸ்டரை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அளவே செஞ்சுட்டான். அதனால இந்த போலீஸ் வந்து கொஞ்சம் நம்புறாங்க.
இதை புரிஞ்சுக்கிட்ட நம்ம ஹீரோ, நீங்க எவ்வளவு நேரம் வேணாலுமே விசாரிங்க, நான் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்றேன், ஸோ எங்களை எவ்வளவு விசாரிக்கணுமோ விசாரிச்சு உண்மை என்னன்றதை நீங்களே தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட போலீஸும் பாத்தீங்கன்னா இதை நாங்க சீக்கிரமா விசாரிப்போம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் அனுப்பி விட்டுறாங்க. ஸோ வெளியில வரும்போது கரெக்டா ஹீரோயின் வராங்க. ஸோ ஹீரோயின் இந்த ஃப்ரெண்டுக்காரனை பார்த்து என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி விசாரிக்க, இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கும் கேங்ஸ்டருக்கும் தொடர்பு இருக்கிறது தெரிஞ்சாலே அவனுடைய கதை முடிஞ்சிடும் இல்லையா, அதனால ஒன்னும் பிரச்சனை இல்லை, எல்லாம் முடிச்சிட்டேன், இந்த கங்கிட்டன் தான் என் மேல பழிய போட பார்த்தான் அப்படி இப்படின்னு ஹீரோயின் சொல்ல, ஆனா ஹீரோயினுக்கு யாரு என்ன பண்றாங்கன்னு இப்ப நல்லாவே தெரியும் இல்லையா, அதனால இந்த ஃப்ரெண்டுக்காரனை சந்தேகத்திலேயே அவனை பாக்குறான். அதே டைம்ல நம்ம ஹீரோவும் இந்த ஃப்ரெண்டுக்காரன் மேல இப்போ சம கோவத்துல இருப்பான் இல்லையா, அதனால ஹீரோயினை பார்த்து டைரக்டா நான் உங்ககிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன்ல, அந்த உயில் வந்து ஃபேக்கா இல்லைன்னா உண்மையான்றத, ஸோ அதை செக் பண்ண அனுப்புனீங்களான்னும் போது ஆமா நாங்க அதை அனுப்பிட்டோம், சீக்கிரமாவே ரிசல்ட் வந்துரும் அப்படின்னு சொல்ல இந்த ஃப்ரெண்டுக்காரன் ஷாக் ஆகுறான். என்னடா இது இதுலலாம் விட்டு நோண்டிட்டு இருக்காங்களே, ஒருவேளை மாட்டிப்போமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, ஆனா அவனுக்கு தான் ஃபுல் கான்பிடென்ட் இருக்குல்ல, நூறு பர்சன்டேஜ் மேட்ச் ஆகுற ஹேண்ட் ரைட்டிங்ல தானே அந்த உயிலே எழுதுறான். அதனால நம்ம ஹீரோயினை பார்த்து ஆமா ஆமா நீ அதையும் கிளியர் பண்ணிக்கோ, இல்லைனா அந்த பழியும் என் மேல தூக்கி போட்டுருவாங்க, ஏதோ நான் உயிலை மாத்திட்டேன்ற மாதிரி, அது உண்மையான உயில் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி நடிச்சுட்டு அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. மாமாக்காரர் தான், எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடிட்டான். ஸோ நேரா மாமாக்காரனை மீட் பண்ணவன் என்ன பண்றான்னா இந்த மாதிரி கங்கிட்டன் எல்லாத்துலயுமே மூக்கு நுழைக்கிறான். ஸோ அவனை விட மாட்டேன், நீங்க என்ன பண்றீங்கன்னா இப்ப என்ன இன்வெஸ்டிகேட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க, நீங்க அதை தடுக்கணும், அது போக உங்களுக்கு இன்னொரு வேலையும் இருக்குது, அந்த பாண்டுக்கான காசு வந்து இப்ப நமக்கு வேணும், ஐநூறு மில்லியன் வந்து நீங்க பேங்க்ல லோன் வாங்கி தரேன்ற மாதிரி சொன்னீங்கல்ல, அது சீக்கிரமா எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி ஆர்டர் போட இந்த மாமாக்காரரே சாக்காயிட்டாரு. நீ என்ன எனக்கு ஆர்டர் போட்டுட்டு இருக்கியா அப்படின்னும் போது, இங்க பாருங்க உங்க சம்பந்தப்பட்ட ஃபைல் எல்லாமே என்கிட்ட இருக்குது, ஒழுங்கா நீங்க இப்ப இதெல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணலன்னா அந்த ஃபைல் எல்லாம் தூக்கி ஹீரோயின் கிட்ட கொடுத்துருவேன், நீங்க ஜெயிலுக்கு போயிட வேண்டியதுதான் அப்படின்னு இந்த படபடப்புல என்ன பேசுறேனே தெரியாம அங்க இருந்து பேசிட்டு கிளம்பிட இதை பார்த்த மாமாக்காரர் ஓரவ துள்ற, அந்த ஃபைல் மட்டும் என் கையில வரட்டும்டா, அதுக்கப்புறம் உனக்கு இருக்குது அப்படின்னு நினைச்சிட இந்த சைடு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஹீரோ மேல செம டென்ஷன்ல இருப்பான் இல்லையா, அதனால சீக்கிரமா தங்கச்சி பொண்ணு கிட்ட சொல்லி எமர்ஜென்சி ஷேர் ஹோல்டிங் மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணுங்க, அப்போ ஃப்ரெண்டுக்காரன் என்ன பண்றான்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட அதே டைம்ல இந்த சைடு மாமாக்காரர் இந்த பாடி கார்டு கிட்ட என்ன சொல்லிட்டு இருப்பாருன்னா, இந்த மாதிரி நம்ம ஜெட் கேபிட்டல்னு சொல்லப்படுற ஒரு இதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சதுனால அதோடைய டைரக்டர் வந்து வேகமா நம்மளை மீட் பண்ண வரணும், அப்படி அவங்க வந்தாதான் அந்த லோனை வந்து அப்ரூவ் பண்ணுவாங்க, ஸோ அந்த செட் கேபிட்டலை சேர்ந்த டைரக்டரை நம்ம சீக்கிரமா வர வைக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்க அதே சமயத்துல இந்த சைடு பிளைட்ல நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு கொரியாவுக்கு வந்துட்டு இருக்கிறா. அவர் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறவரு மேடம் யார் நீங்க அப்படின்னு கேட்கும்போது டக்குனு இவ அவளுடைய அந்த கார்டை எடுத்து கொடுக்குறா. அதுல டயானான்ற மாதிரி போட்டிருக்குது. நான் வேற யாரும் கிடையாது, ஜெட் கேபிட்டல்னு சொல்லப்படுற ஒரு கம்பெனில டைரக்டரா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல இப்பதான் தெரிய வருது இந்த கம்பெனியை பத்தி தான் மாமாக்காரர் வந்து பேசிட்டு இருக்கிறாரு. ஆனா அதுல டைரக்டரா இருக்கிறது நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணுன்னு அவருக்கு தெரியாது. சோ அதனால டயானான்ற மாதிரி போர்டை வச்சுக்கிட்டு ஏர்போர்ட்ல நம்ம பாடி கார்டும் அந்த அல்லக்கையும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு வரா. ஆனா இவங்களுக்கு இவ டயானாவா இருப்பான்றது தெரியாது இல்லையா, அதனால வாண்டடா வந்து பேசுறாங்க. இந்த மாதிரி உன்னாலதான் என்னுடைய பாஸ்க்கு வந்து டிவோர்ஸ் ஆச்சு, நீ எவ்வளவு பெரிய காரியம் பண்ணிட்ட, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்க. அந்த இடத்துக்கு கரெக்டா மேனேஜரும் வந்து நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணை பிக்கப் பண்ண வந்திருக்கிறாரு. ஓ, டயானாவுக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, இது யாரு உங்க பாஸோடைய புது கேர்ள் ஃப்ரெண்டா அப்படின்னு நம்ம மேனேஜரும் கிண்டல் பண்ணிட்டு அங்க இருந்து நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணை கூட்டிட்டு போயிடுறா. சோ இப்போ தான் ஒரு சின்ன பிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. ஆக்சுவலா செட் கேபிட்டல் பத்தி யார் சொல்லியிருந்திருப்பானா, அந்த அரசியல்வாதியோட அசிஸ்டன்ட் இருக்கான்ல கண்ணாடிக்காரன், அவன் தான் நம்ம ஹீரோ கிட்டையும் மேனேஜர் கிட்டையும் சொல்லியிருந்திருப்பான். இந்த மாதிரி மாமாக்காரருடைய ஃபுல் பணமும் ஜெட் கேபிட்டல்னு சொல்லப்படுற ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனில வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு, அதை வச்சுதான் அவர் அரசியலுக்கும் செலவு பண்ண போறாரு அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லியிருப்பாரு. அதனால தான் நம்ம ஹீரோ இந்த அசிஸ்டன்ட் பொண்ணை கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி செட் கேபிட்டல்னு சொல்லப்படுற அந்த மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனிக்கு நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டை மாத்துங்க, நம்ம மேல அவங்களுக்கு நம்பிக்கை வர வச்சு நம்மள ஒருத்தரை டைரக்டரா மாத்துற மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு வந்து டைரக்டரா மாறி இருப்பா. இப்ப அப்படியே கட் பண்ணா இந்த எமர்ஜென்சி ஷேர் ஹோல்டர் மீட்டிங்கை காட்டுறாங்க. அங்க நம்ம தங்கச்சி பொண்ணு வந்து ஃப்ரெண்டுக்காரன கொஸ்டின் மேல கொஸ்டின் கேட்கறா. உங்க பாண்ட் வந்து முடிஞ்சு போச்சு இல்ல, நாங்க சொல்ற பாண்ட்லயும் நீங்க சைன் போடல, சோ அப்படி இருக்கச்சுல உங்களுக்கு அந்த பணம் யாரு கொடுக்க போறா சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆளுங்க வந்துருவாங்க, அவங்க முன்னாடியே நான் சைன் பண்ணிடுறேன், அந்த பேங்க்ல இருந்து எனக்கு லோன் தரேன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க அப்படி இப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லிட. ஆனா அந்த கம்பெனிக்கு வர்றதோ நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு. சோ இதை வெளியில பார்த்த மாமாக்காரர் வந்து நீ எதுக்கு இங்க வர, ஓ இப்போ யாருக்காவது வந்து வேவு பார்த்து யார் குடியை கெடுக்கலாம்னு சுத்திட்டு இருக்கியா அப்படின்னு நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணை கிண்டல் அடிக்க அசிஸ்டன்ட் பொண்ணு வந்து அந்த அளவுக்கு பெருசா பேசாம அங்கிருந்து கிளம்பிட்றா. அப்ப ஏர்போர்ட்ல இருந்து வந்த நம்ம பாடி கார்டு வந்து மாமாக்காரர்கிட்ட இந்த மாதிரி டயானான்னு சொல்லப்படுறவங்க ஏர்போர்ட்ல இருந்து கிளம்பிட்டாங்களாம், ஆனா அவங்க எப்படி இருப்பாங்க யாருன்றது எங்களுக்கு தெரியல, நீங்க வேணா கால் பண்ணி பாருங்க அப்படின்னதும் இந்த மாமாக்காரரும் வேகமா கால் பண்ணி மேடம் நீங்க எங்க இருக்கீங்க, நாங்க கம்பெனில தான் இருக்கோம் அப்படின்னதும் நானும் கம்பெனில தான் இருக்கிறேன், உனக்கு மேல இருக்கிறேன் அப்படின்னதும் மாமாக்காரன் அப்படியே திரும்பி பார்த்து பயங்கரமா சாக்காகிறான். யாருன்னு பார்த்தா அது நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு, அவளா நம்ம இன்வெஸ்ட் பண்ணிருக்கிற கம்பெனியோடைய சிஇஓ அப்படின்னு திக்கி திணறி பார்க்க நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு உன்னுடைய கதை முடிஞ்சுதுரா அப்படின்னு சொல்லிட்டு நேரா பாத்தீங்கன்னா மீட்டிங் நடக்கிற இடத்துக்கு போறா. சோ அங்க அந்த ஃப்ரெண்டுக்காரனும் நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணை பார்த்து சாக்காகிறான். சோ இவ இப்ப எல்லாரும் முன்னாடியும் வந்து என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி எங்க கம்பெனியை சேர்ந்த அந்த மாமாக்காரருக்கு எங்களால லோன் கொடுக்க முடியாது அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் ஸ்ட்ராங்கா சொல்ல அவ்வளவுதான் அந்த ஃப்ரெண்டுக்காரன் மிரண்டு போயிடுறான், பயங்கர கோவப்படுறான். அது பார்த்தாதுன்னு நம்ம ஹீரோ வேற எப்போ எங்களுடைய கடனை செட்டில் பண்ணுவேன், எப்போ அந்த பாண்டுக்கான காசை கொடுப்பேன் அப்படி இப்படின்னு இவன் வேற கேட்க ஆரம்பிக்க அவ்வளவுதான் அவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அங்க இருக்கிறது எல்லாத்தையுமே தள்ளி விட்டு இன்னும் இந்த கம்பெனி பாண்ட் வந்து எக்ஸ்பயர் ஆகலல்ல, அதுக்கு இன்னும் ஒரு மாசம் டைம் இருக்குல்ல, அதுக்குள்ள நான் எப்படியாவது ரெடி பண்ணிடுவேன் அப்படின்னு கத்திட்டு வெளியில போக கரெக்டா நம்ம ஹீரோ நாங்க வந்துடுறாங்க. வந்து ஸ்டாப் பண்ணி நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னும் போது என்னை மன்னிச்சிரு, நான் கொஞ்சம் கழிச்சு பேசுறேன், இப்போ எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுறான். அந்த டைம்ல நம்ம ஹீரோவும் அந்த மாமாக்காரர் பேசுறது நம்ம ஹீரோயின் வந்து கேக்குறாங்க. சோ என்ன பேசிட்டு இருக்கான்னா அந்த மாமாக்காரர்கிட்ட நம்ம ஹீரோ இந்த மாதிரி உன் கூட அந்த ஃப்ரெண்டுக்காரன் டை அப் பண்ணி சைன் பண்ணிக்கிட்டதெல்லாம் எனக்கு தெரியும், இனிமேல் உன்னால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல அந்த மாமாக்காரரும் இங்க பாரு, எப்போதும் லக்கு உன் பக்கமே இருக்கும்னு நினைக்காத, என் பக்கமும் வரும், அதனால ஓவரா கனவு கண்டுட்டு இருக்காத, சீக்கிரமா உன்னுடைய கதையை முடிச்சிடும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். சோ இவன் எந்த தைரியத்துல இருக்கிறான்னா இன்னும் கொஞ்ச நாள்ல பிரசிடென்சியல் எலெக்ஷன் வரப்போகுது, அந்த எலெக்ஷன்ல கண்டிப்பா நம்ம அரசியல்வாதி ஜெயிச்சிருவாரு. அப்படி ஜெயிச்சா அவரை மிரட்டுறதுக்காகவே அவன் நிறைய டாக்குமெண்ட் வச்சிருக்கான் இல்லையா, ஸோ அந்த டாக்குமெண்ட்டை வச்சு மிரட்டி எல்லாரையுமே சோலி முடிச்சிடலான்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறான். அப்படியே கட் பண்ணா எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஃப்ரெண்டுக்காரன் ரொம்ப சோகமா உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயின் வராங்க. ஸோ ஹீரோயினை பார்த்ததுமே நான் கொஞ்சம் தனியா இருக்கணும்னு சொன்னல அப்படின்னதும், இங்க பாரு நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், உன்னுடைய அப்பா எழுதின கடைசி உயில் வந்து நீயா தயார் பண்ணதா, உண்மையை சொல்லு அப்படின்னதும் அவன் வந்து சாக்காகிறான். இருந்தாலும் நம்ம ஹீரோயின் பொறுமையா, எல்லாருமே தப்பு பண்ணுவாங்க, நம்ம எல்லாம் மனுஷங்க தானே, ஆனா நீ உண்மையை சொல்லு, உண்மையா அது அப்படின்னு கேட்கும்போது இந்த ஃப்ரெண்டுக்காரன் இப்போ மறைக்கிறான். என்ன நீ அந்த கங்கிட்டன் சொல்றதெல்லாம் கேட்டு என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கியா, என்ன நீ நம்ப மாட்டியா, அதான் அதை டெஸ்ட் பண்றதுக்காக அனுப்பி விட்டுருக்கீங்கல்ல, ஸோ உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்துடும், அப்போ உண்மை தெரியும் பாரு அப்படின்னு சொல்லிட்ட, இப்ப கூட இவன் உண்மை சொல்ல மாட்டுக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சோகமா கிளம்பிட இங்க அந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு பயங்கர கோவம் வருது, நிறைய குடிக்கிறான். கட் பண்ணா இந்த சைடு ஹீரோடைய டீமை காமிச்சா இப்ப மாமாக்காரருக்கு இருக்கிற ஒரே ஒரு ஹோப் வந்து இந்த அரசியல்வாதி பிரசிடென்டா மாறணும். அதை தடுக்கிறதுக்காக ஹீரோ வந்து ஆப்போசிட்டா யாரு போட்டியிடுறா அப்படின்னு ஆப்போசிட் போட்டியாளரை பத்தி பார்த்துட்டு இருக்கும்போது ஸோ இவர் தான் இந்த ரைவல் அரசியல்வாதி போல, இவர் வந்து ரொம்ப வல்லவர் நல்லவர்னு மக்கள் எல்லாமே சொல்றாங்க. ஆனா இப்போ ரீசெண்டா பொண்ணுங்க விஷயத்துல கொஞ்சம் வீக்குன்ற மாதிரி மாட்டினாரு, பொண்ணுங்க கிட்ட தப்பா நடக்க ட்ரை பண்ணி இருந்திருக்காரு, ஆனா அதெல்லாம் ரூமர்னு சொல்றாங்க அப்படின்னு இந்த அரசியல்வாதியை பத்தி பேசிட்டு இருக்க. சோ இதெல்லாம் நம்ம ஹீரோ பார்த்துட்டு அவரை நம்ம மீட் பண்ணணுமே அப்படின்ற மாதிரி சொல்ல, அதே டைம்ல இந்த சைடு நம்ம அரசியல்வாதியை காமிக்கிறாங்க. அவரை மீட் பண்ணி நம்ம மாமாக்காரரும் இந்த ஃப்ரெண்டுக்காரனும் பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீங்க பிரசிடென்டா ஆகிறதுக்கு எங்களால முழு முயற்சி நாங்க பண்ணுவோம், அப்படி நீங்க பிரசிடென்டா மாறினதுமே நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணணும், டோடோ கம்பெனி என்னுடைய பேருக்கு வந்துடணும், அதே சமயத்துல அந்த கங்கிட்டனையும் நம்ம முடிக்கணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு அங்கிருந்து வெளியில வர இங்க இந்த உள்ள அரசியல்வாதிக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அவருடைய பொண்ணு என்ன சொல்றான்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் ஹெல்ப் பண்ணாதீங்கப்பா, இவங்களை எப்படியே கழட்டி விட்டுருங்கன்னும் போது இங்க பாரு கங்கிட்டன் வந்து அந்த டோடோ கம்பெனிக்கு எடுத்துக்கிறது நமக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது, இவங்க ரெண்டு பேரும் வந்தாவது நமக்கு ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறான். அதே சமயத்துல இந்த ஆப்போசிட் அரசியல்வாதி இருக்கார் இல்லையா, ரைவல் அரசியல்வாதி, அவரை மீட் பண்ணி நம்ம ஹீரோ வந்து பேச ஆரம்பிக்கிறான். அப்படி பேசும்போது தான் அவரை பத்தின உண்மை தெரிய வருது. ஏன்னா அவர் பொண்ணுங்க விஷயத்துல கொஞ்சம் வீக் தான் போல, ஏன்னா நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணுடைய கையவே தொட்டு தொட்டு பேசிட்டு இருக்கிறாரு. சோ இவரு சரிப்பட்டு வரமாட்டாருன்ற மாதிரி நம்ம ஹீரோ நினைச்சிட்டு அந்த அரசியல்வாதியோடைய அல்லக்கை ஒருத்தர் இருப்பான்ல, அதான் அந்த கண்ணாடிக்காரன், அவன்கிட்ட அரசியல்வாதி கிட்ட நீ இந்த மாதிரி பேசுன்ற மாதிரி சொல்லி அனுப்பி விடுறாங்க. அதே மாதிரி அரசியல்வாதி கிட்ட வந்து நம்ம அந்த கண்ணாடிக்காரன் என்ன பேசுறான்னா, இந்த மாதிரி கங்கிட்டன் ஆப்போசிட் அரசியல்வாதிக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டான், சோ நீங்க இப்படியே விட்டீங்கன்னா அவன் ஜெயிக்க வச்சிருவான், சோ நம்ம கங்கிட்டன் பக்கம் போயிடலாம், கங்கிட்டனுக்கு ஒரே எதிரி அந்த மாமாக்காரர் தான், அவர் மட்டும் நீங்க கை விட்டுட்டீங்கன்னா அவர் உங்களே ஜெயிக்க வச்சிருவாரு அப்படி இப்படின்னு சொல்ல ஆரம்பிக்க இந்த அரசியல்வாதிக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. அதே சமயத்துல இந்த சைட் நம்ம ஹீரோ அவனுடைய ரூம்ல உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு பாத்தீங்கன்னா அவனுடைய கண்ணு வந்து மங்கள தெரிய ஆரம்பிக்குது. சொல்ல போனா ஒரு பத்து செகண்டுக்கு ஹீரோவுக்கு கண்ணு தெரியாமலே போயிடுது. சோ எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்படின்னா அந்த எஃபெக்ட் வந்து மறுபடியும் வர ஆரம்பிக்குது அப்படின்ற மாதிரி மட்டும் புரிஞ்சுக்கிறாங்க. அப்படியே சீன் கட் பண்ணா அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயினுக்கு அந்த ஹேண்ட் ரைட்டிங் இருக்கு இல்லையா, அதுக்கான ரிசல்ட் வந்துருது. அதாவது அந்த ஹேண்ட் ரைட்டிங் ஃபுல்லுமே நம்ம சேர்மனுடைய கையெழுத்து தான். ஆனா அந்த சீட் இருக்கு இல்லையா, அந்த சீட்ல நிறைய பேருடைய ஃபிங்கர் பிரிண்ட் இருந்திருக்கும். அதுல ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் யாரோடையதுன்னா நாலஞ்சு வாட்டி ஃபோர்ஜரி பண்ணி ஜெயிலுக்குள்ள போன ஒரு இந்த எழுத்தெல்லாம் மாத்தி எழுதுவாங்க இல்லையா, அவருடைய ஃபிங்கர் பிரிண்ட். இதனால நம்ம ஹீரோயின் வந்து கன்ஃபார்மே பண்ணிட்டா அந்த ஃப்ரெண்டுக்காரன் உயில வந்து மாத்தி எழுதியிருக்கிறான்றது. ஸோ இதனால கடைசியா அந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனை டின்னருக்கு இன்வைட் பண்றா. அவனும் பாத்தீங்கன்னா வரான். வந்து என்ன திடீர்னு மீட் பண்ணணும்னு சொல்லியிருக்க அப்படின்னும் போது இந்த மாதிரி அந்த ஃபிங்கர் பிரிண்ட் அனலைஸ்க்கான ரிசல்ட் வந்துருச்சு. அந்த ரிசல்ட்ல அந்த கையெழுத்து கரெக்டா தான் இருக்குது, ஆனா எனக்கு சீக்கிரட்டா வந்து ரிப்போர்ட் படி அந்த உயில வந்து அவர் எழுதல, ஒரு ஃபோர்ஜரி பண்ற ஒருத்தன் தான் எழுதியிருக்கிறான், இது உனக்கு தெரியும் தானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னா அந்த உயில் இருக்கு இல்லையா அதை வந்து அப்படியே தீயில எரிக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ இந்த ஃப்ரெண்டுக்காரன் ஷாக் ஆகுறான், இவளுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு போலன்ற மாதிரி. இங்க பாரு, இதுதான் அந்த ரிசல்ட்டுக்கான இது, இது யாருக்குமே இன்னும் தெரியாது. நீ என்ன பண்றான்னா நாளைக்கு அந்த சேர்மன் இறந்து நாற்பத்தி ஒன்பதாவது நாள் ஃபேமிலி எல்லாருமே ஒண்ணு கூடுவாங்க, அவங்க முன்னாடி நீ இதை வந்து சொல்ற, அப்படி சொன்னா மட்டும்தான் நான் உன்னை மன்னிப்பேன், இல்லைன்னா அவ்வளவுதான் பாத்துக்கோ அப்படின்னும் போது ஃப்ரெண்டுக்காரன் ஷாக் ஆகிட்டான். ஹீரோயினுடைய கையை பிடிச்சி நான் சொல்றதை கேளு, நான் எதுக்கு இதெல்லாம் பண்ண தெரியுமா அப்படின்னு சொல்ல வரதுக்குள்ளே ஹீரோயின் கோவத்துல அங்கிருந்து கிளம்பிட இவனும் பாத்தீங்கன்னா அந்த ஃபைலை தூக்கிட்டு அவனுடைய ஆபீஸ்க்கு வரான். வந்து திருந்துவான்னு பார்த்தா அதை தீய வச்சு எரிச்சிடுறான். எரிச்சிட்டு ஓசியான் எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடு, இப்போ விட்டா கங்கிட்ட நம்மளை தாண்டி போயிடுவான், விடக்கூடாது அப்படின்னு அதை வந்து எரிச்சிடுறான். இப்ப கட் பண்ண அடுத்த நாள் ஆகுது. நம்ம ஹீரோயின் எல்லாருமே அந்த சேர்மன் இறந்து நாற்பத்தி ஒன்பதாவது நாளுக்கு ஒரு இது மாதிரி நடத்துவாங்க, ஒரு சடங்கு மாதிரி பண்ணுவாங்க. அந்த ரிச்சுவலுக்கு போறதுக்காக கிளம்புறாங்க. ஆனா நம்ம ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க முன்னாடி போங்க, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே அனுப்பி வச்சுட்டு எங்க போறான்னா அந்த சேர்மன் இப்ப இருக்கிற இடத்துக்கு தான் போறான். அதே டைம்ல அந்த மாமாக்காரரும் அந்த ரிச்சுவலுக்கு வர்றதுக்காக தான் கிளம்பிட்டு இருக்கிறாரு. அந்த டைம்ல காருக்குள்ள ஏதோ போன் கிடக்குற மாதிரி இருக்கவும் என்ன போன் இது அப்படின்னு பாடி கார்டு கிட்ட கேட்க அவன் இதை பார்த்து தெரியலையே அப்படின்னதும் இந்த கார்ல நம்மளை தவிர வேற யாராவது ஏறுவாங்களா என்ன அப்படின்னு அவர் கேட்க அப்பந்தான் இவனுக்கு ஹீரோயின் ஒரு வாட்டி ஏறுனது ஞாபகத்துக்கு வருது. ஹீரோயின் ஒரு வாட்டி ஏறுனா அப்படின்னு பரபரப்புல சொல்ல அவங்க அதை ஆன் பண்ணி பாக்குறாங்க. உள்ள எந்த ஒரு போன் நம்பர் அப்படின்னு எதுவுமே இல்ல, டம்மி மொபைல் தான். ஆனா இது மூலமா நம்ம லொகேஷனை ட்ராக் பண்ணிருக்கலாம் அப்படின்னு இவங்க சொல்ல அவ்வளவுதான். இவர் உடனே பாத்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு தான் கால் பண்றாரு. கால் பண்ணி இந்த மாதிரி ஹீரோயின் நம்ம லொகேஷனை கண்டுபிடிச்சிட்டா, வேற ஹோட்டலுக்கு மாத்திடு அப்படின்னு சொல்ல அந்த நர்ஸும் ஓகேன்னு சொல்லிடுறாங்க. ஆனா பக்கத்துல தான் நம்ம ஹீரோயின் இருக்கிறா. சோ அவ தான் நார்மலா பேச சொல்லியிருந்திருப்பா. சோ அந்த நர்ஸ் கிட்ட என்ன சொல்றானா, இந்த மாதிரி நீங்க மாமாக்காரர்கிட்ட இதை பத்தி சொன்னீங்கன்னா உங்களை போலீஸ் கிட்ட போட்டு கொடுத்துருவேன் அப்படின்னு மிரட்டிட்டு சேர்மனை கூட்டிட்டு போக ரெடியாக அதே டைம்ல இங்க ரிச்சுவல் நடக்கிற இடத்துல தான் காட்டுறாங்க. எல்லாருமே சோகமா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதுலயும் அந்த வில்லன் பைப்ல பாத்தீங்கன்னா அப்பா வந்து கடைசியா எழுதின உயில் வந்து உண்மைதான், அவருடைய ஹேண்ட் ரைட்டிங் தான் அது அப்படின்ற ரிசல்ட் வந்துருச்சு. சோ இனிமேல் என்ன பண்றது, அப்பா ஏன் இப்படி இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்ல உடனே சேர்மனுடைய ஒய்ஃப் வந்து அவர் ஏன் இப்படி பண்ணாருன்னே தெரியல, அவருக்கு மனசாட்சியே கிடையாதா, இப்ப மட்டும் அவர் கிடைச்சாருன்னா அவர் ஆவிய கூட நான் கொலை பண்ணிடுவேன், அவ்வளவு காண்டில இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சைல திரும்பி பார்த்து பயங்கரமா சாக்காக்குறாங்க. என்னன்னு பார்த்தா உண்மைக்குமே சேர்மனை வந்து கூட்டிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து எல்லாருமே மிரண்டு போய் ஐயோ பேயின்ற மாதிரி பதற. அதோட பாத்தீங்கன்னா அந்த பார்ட் வந்து முடியுது. ஸோ செமையா இருந்துச்சுல்ல. இன்னும் ஒரு மூணே பார்ட் தான், அதையும் நம்ம அடுத்தடுத்த பார்த்துடலாம். சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபா பார்த்துக்கோங்க.